வணக்கம். இது மலையரசனின் வானிலை முன்னறிவிப்பு. கடந்த 16ஆம் தேதி முதலிருந்து வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் தொடங்கி அங்கும் இங்குமாக பரவலாக மழை பெய்து வருகிறது. குறிப்பாக சென்னையை பொறுத்தவரை கடந்த 4 தினங்களாக அங்கும் இங்குமாக ஆங்காங்கே பரவலாக மழை என்பது பதிவாகி வருகிறது. இந்த சூழலில் தற்பொழுது இந்த ஆண்டுக்கான முதல் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை வங்கக்கடலில் தற்பொழுது வருகின்ற 12 மணி நேரத்தில் உருவாக உள்ளது. அதாவது நாளை காலை தீபாவளி தினமன்று காலை நிலவரப்படி தெற்கு இலங்கை மற்றும் அதனை ஒட்டியுள்ள தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாக இது உருவாக உள்ளது. தொடர்ந்து இது படிப்படியாக மேற்கு வடமேற்காக நகர்ந்து தமிழக வடகோடி கடலோர மாவட்டத்தை நெருங்கி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தமிழக கடலோர பகுதிகளில், குறிப்பாக வட தமிழக கடலோர பகுதிகளில் மழையின் அளவு படிப்படியாக நாளை முதலிருந்து அதிகரிக்கும். வருகின்ற 21, 22, 23 தேதிகளில் கனமழை மற்றும் மிக கனமழைக்கான வாய்ப்பு சென்னை முதல் நாகப்பட்டினம் வரை உள்ள மாவட்டங்களில் ஏற்படும். காற்றழுத்த தாழ்வு நிலையை பொறுத்தவரை வருகின்ற 72 மணி நேரத்தில் படிப்படியாக தீவிரமும் அடையும். இது தாழ்வு பகுதியாகவோ அல்லது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ மாறி சென்னைக்கும் நெல்லூருக்கும் இடையே அல்லது புதுச்சேரிக்கும் நெல்லூருக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் கடக்கக்கூடும். இது புயலாக மாற வாய்ப்பில்லை. தற்பொழுதைய வானிலை நிலவரப்படி இது காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ அல்லது தீவிர தாழ்வு பகுதியாகவோ தமிழக கடற்கரையை நெருங்கும். இதனால் இந்த ஆண்டுக்கான வடகிழக்கு பருவமழை முதல் கட்டமாக தீவிரமடைய உள்ளது. பரவலாக மழை இருக்கும். சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களில் பரவலாக நல்ல மழை இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம்.